காவிரியை மீட்ட சோழனான இரண்டாம் ராஜராஜனுக்கு மே 5, 2024 அன்று கும்பகோணத்துல இருக்கிற தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில்ல அவரோட பிறந்த நாள் சிறப்பா கொண்டாடப்பட்டது. ராஜகம்பீரன் அப்படின்ற சிறப்பு பட்டத்தோட 1150ஆம் ஆண்டு முதல் 1173ஆம் ஆண்டு வரை சோழ நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்தவர் இரண்டாம் ராஜராஜன். இவரோட ஆட்சி காலத்துல நிகரற்ற ஒரு கலை பொக்கிஷமா உள்ள தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில் கட்டப்பட்டது. சிற்பிகளின் கனவு கோவில் என போற்றப்படும் இந்த கோவில் 40,000க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் உள்ள கலை பொக்கிஷமா இருக்கு. இதற்கு நிகரான இன்னொரு கோவில் எந்த காலத்திலும் கட்ட முடியாத அளவுக்கு அவ்வளவு நுணுக்கங்களும் தனித்தன்மையும் கொண்டு இந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. காவிரி நீர் பிரச்சனை முதல் முதல்ல பதிவு செய்யப்பட்டது இவரோட ஆட்சி காலத்துலதான். சோழ நாடு செல்வ செழிப்பா இருக்கிறதுக்கு முதற்காரணமா இருக்கிற காவிரியை தடுத்த கன்னட மன்னனுக்கு எதிராக போர் புரிந்து காவிரியையும் மீட்டிருக்காரு. இரண்டாம் ராஜராஜன் காவிரியை மீட்ட செய்தி சில பாடல்களும் வருது. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மலை கொன்று பொன்னிக்கு வழிகண்டன் வர ராசராசன் வாழென்ன வந்தே. இந்த பாடல் தக்கயாக்க பரணியிலும், சுழியிட்ட காவிரிக்கு சோநாடு வாழ வழியிட்ட வாழ்க்கான வாரீர். இந்த பாடல் ஒட்டக்கூத்தரும் பாடியிருக்காங்க. இரண்டாம் ராஜராஜனோட ஆட்சி காலம் மற்றொரு பொற்காலமா இருந்திருக்கு. இவரது ஆட்சி காலத்துக்கு முன்பு இருந்த சமய பூசல்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு சோழ நாடு மிக அமைதியா இருந்ததா பல குறிப்புகள்ல இருக்கு. இரண்டாம் ராஜராஜனோட பிறந்த நாள் சித்திரை மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறதா கெடிலமாற்றங்கரையில இருக்கிற திருமானக்குழி கல்வெட்டு குறிப்பிடுது. இனி ஒவ்வொரு வருடமும் இரண்டாம் ராஜராஜ சோழனோட பிறந்த நாள் விழா மிக சிறப்பாகவே கொண்டாடப்படும். இந்த விழாவை அரசே ஏற்று நடத்தும் போது இது இன்னுமுமே மிக சிறப்பா இருக்கும். இரண்டாம் ராஜராஜ சோழனோட சிற்பக்கலை ஆர்வத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா எல்லோருமே ஒரு முறையாவது தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலை வந்து பார்க்கணும்.